என்ன தம்பி இங்கே உட்காந்துருக்க?
சும்மா பார்க் வந்தேண்ணா.
சரி, என்ன முகம்லாம் ஒரே டல்லாக இருக்கா, ரொம்ப ஒரு இதுவாக இருக்க மாதிரி தெரியுது, எப்பயும் போல இல்லையே நீ?
இல்லை இல்லை இல்லைண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
ம்.
சும்மா அப்படியே.
சரி, அப்பெல்லாம் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்கிறாங்கண்ணா, நல்லா இருக்கிறாங்கண்ணா. நீங்கள் என்ன எப்படிண்ணா இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆ, சரிங்கண்ணா.
சரி, எதுவும் பிரச்சனைனா சொல்லு, ரொம்ப போட்டு எதுவும் இது பண்ணாத. உங்கள் அப்பெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். என்ன எதுவும் பிரச்சனையா என்ன?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, நல்லா தான் போயிட்டுருக்கேண்ணா.
ஆ, சரி சரி. சரி.
உங்கள்கிட்ட சொல்கிறது என்ன இருக்குண்ணா, ஷேர் மார்க்கெட்டிங்கில் ஒரு 20 லட்ச ரூபா முதலீடு பண்ணியிருந்தேண்ணா.
சரி. அப்படியா?
லாஸ் ஆயிடுச்சுண்ணா.
ஆ.
அது ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்கள்ட்ட அப்படி இப்படின்னு ஒரு 3 வட்டி 5 வட்டின்னு வாங்கி தாண்ணா அதை நான் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்.
ஆ.
லாஸ் ஆச்சு. லாஸ் ஆனோடனே இது அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க எல்லாமே கடன் கேட்டுட்டு அப்பா அம்மாவுக்கிட்ட வந்துட்டாங்க.
ஆ. ஆ.
அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு தெரியல. அதான் மனசு கஷ்டமாக இருந்துச்சுண்ணா.
சரி.
அதான் அப்படியே பார்க்கு பக்கம் வந்து அப்படியே வந்துட்டேண்ணா.
ஆ. சரி, இது வந்து இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் வந்து ஒரு பண்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு தான். இது வந்து அவங்க என்ன நினைக்கிறதுனா, இளைஞர்கள் வந்து நம்ம கொஞ்சமா பணத்தை போட்டு ஒரு சின்ன வயசுலயே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாயிரலாம், காரு பங்களா அதை தான் வாங்கிடலாம், நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் வாழ்க்கை வாழலாம், நல்ல சொகுசா வாழலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஒரு தப்பு கணக்கு போட்டு பெற்றவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசை வாங்கி இந்த மாதிரி ஆன்லைனில் சூதாட்டம் மூலமாக பணத்தை போட்டு இழந்துட்டு, ரெண்டாவது பெற்றவங்களையும் அம்மாவை எல்லாத்தையும் வந்து கஷ்டப்பட வைக்கிறாங்க.
ம்.
இது எனக்கு தெரிஞ்சு இன்னொரு இடத்துல இதே மாதிரி நான் என்னுடைய இதுலேயே நான் கேட்டிருக்கேன். நல்ல நண்பர் அவர், அவருடைய பையன் வந்து இந்த மாதிரி தான் பணத்தை இழந்துட்டு ரொம்ப பணத்தை அவன் சூதாட்டத்தில் போட்டுட்டு வீடு நிலம் எல்லாத்தையும் விற்றுட்டு இன்னைக்கு அவன் தாய் தப்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. இதே தான் இன்னைக்கு உனக்கு நடந்திருக்கு. இதை வந்து நீ ரொம்ப போட்டு மனசில் வச்சுக்கிடாத. உங்கள் அப்பா அம்மாவும் உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, எப்படியாச்சும் நீ வெளியே இதுலேருந்து வந்துடலாம். என்ன நீ ஒன்றும் ரொம்ப யோசிக்காத. உனக்கு வந்து வயசு இருக்குது, வயசு இல்லைன்னா பரவாயில்ல, இது வந்து ஒரு குறுகிய வயசு தான் உனக்கு.
சரிண்ணா, சரிண்ணா, சரிண்ணா,
இதுலேருந்து நீ சீக்கிரமாக வெளியே வந்துடலாம். நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உனக்கு நான் இதுலேருந்து விடுபடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், என்ன உதவி செய்கிறேன்.
சரிண்ணா,
சரியா? ஒன்றும் கவலைப்படாத, எதுவும் இது பண்ணாமல் இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு பாரு. மைண்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோ. உனக்கான திறமைகளோ செயல்பாடுகளோ நான் நிறைய பார்த்துருக்குறேன், நிறைய இருக்குது.
சரிங்கண்ணா,
அதை வச்சு நீ வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வரணும். இது வந்து உனக்கு ஒரு ஒரு பாடம் தான்.
சரிண்ணா.
இதை வந்து இப்படி நீ நடக்கக்கூடாதுன்றத உணர்த்துறதுக்காக இது ஒரு விஷயம் நடந்திருக்கு, அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி இதுலேருந்து நீ வெளிப்படணும்.
புரியுதுண்ணா, புரியுதுண்ணா.
அதுதான் என்னுடைய ஒரு சின்ன கருத்து. இது பண்ணு, ரிலாக்ஸ் ஆயிரு. என்ன சரி வா, போயிட்டு ஹோட்டலில் எதனா சாப்பிட்டு வீட்டுக்கு போவோம் வா.
சரிண்ணா.
நான் வீட்டில் வந்து விட்டு போகிறேன், வா வா போகலாம், வா வா, ஒன்றும் இது பண்ண வேணாம் வா.
சரி, பரவாயில்ல, வேணாம், பரவாயில்ல. சரி.